ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது சொன்னேன், அதாவது பிரபஞ்சம் காட்டக்கூடிய அற்புதமான கோயில் பற்றி நீங்கள் ஆன்மீக தகவலில் சொல்ல போகிறேன்னு சொல்லி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கோயில் நான் சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி ஒருத்தர் எங்கிட்ட திருப்பூரில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறார். அவர் வந்து இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். அவர் பண்ணும்போது அவர் வந்து எங்கிட்ட ஹாரோஸ்கோப் வந்து கோயம்புத்தூர் ஆஃபீஸில் வந்து ஜாதகம் பார்க்க வராங்க. அப்படி ஜாதகம் பார்க்க வரும்போது நான் வந்து இந்த கோயில் பற்றி நான் வந்து எடுத்து சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு அவங்க ரெகுலராக போகிறவங்க தான். ஆனாலும் இந்த கோயில் வந்து அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தது. எந்த கோயில் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஈச்சனாரி பிள்ளையார் கோயில். இந்த ஈச்சனாரி பிள்ளையார் கோயிலில் ஒரு அற்புதமான அந்த சுவாமி, நீங்கள் எல்லா இடத்துலையும் பிள்ளையார் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஈச்சனாரி பிள்ளையாருக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஒரு அமைப்பு, அந்த முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் அப்படி வண்டி வாகனங்கள் அந்த சுவாமியை தாண்டி போகவே போக, அந்த சுவாமியை பார்க்காம போகவே முடியாது. அருகம்புல் எல்லா கோயிலையும் விசேஷம் தான் பிள்ளையாருக்கு. என்னமோ தெரியல, இந்த கோயிலில் வச்ச ஒரு அந்த அருகம்புல் மாலைக்கு ஒரு பெருமை. ஏன்னா உண்மையாகவே பிள்ளையாருக்கு வைக்கிறதுல அந்த அருகம்புல் மாலை கூட அழகாக இருக்குங்கிறது இந்த கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே கோயிலில் பூஜை பண்ணுற அர்ச்சகர்கள்லாம் அவ்வளோ அழகாக அந்த அருகம்புல்லும் அந்த சந்தனம் குங்குமம் வைக்கிறது வேறு நீங்கள் எந்த கோயில்லையும் பார்க்க முடியாது. அவ்வளோ அற்புதமாக இருந்துட்டு இருக்கிற பிள்ளையாரை நீங்கள் பார்ப்பீல். பிள்ளையார் பிரம்மாண்டமாக இருப்பார், அவ்வளோ அழகாக இருப்பார். அந்த பிள்ளையார் கோயிலில் அப்படி சுற்றி வராது. சுற்றி வரும்போது பார்த்துட்டேன்னா சுற்றிலையும் அந்த கோயிலோடைய பெருமைகள் வந்து எழுதியிருக்கும். ஈச்சனாரி பிள்ளையார் கோயில்னால் எல்லாத்துக்குமே தெரியும். பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகிற இடத்துல அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய கோயில். நான் இந்த கோயிலில் போய் நான் சொன்னேன், நீங்கள் உங்களுடைய தொழில் இதாகிறதுக்காக இது வந்து உங்களுக்கு பிள்ளையாரை வேண்டிக்கோங்க, அங்கே போய் செதற தேங்காய் உடைங்க. நீங்கள் நிறையா பேர் அங்கே செதற தேங்காய் உடைப்பாங்க. அந்த கோயிலில் பாருங்கள், செதற தேங்காய் உடைப்பாங்க. நானே கிட்டத்தட்ட ஒரு நிறையா தடவை நிறைய தடவைனா எக்கச்சக்கமான தடவை உடைச்சிருக்கேன். ஒரு பெரிய மாற்றம். இவர் வந்து, சார் நான் எப்பவும் போகிறது தானே சார், நீங்கள் கரெக்டுங்க, நீங்கள் போய் பாருங்கள். சரி சார் நீங்கள் சொல்கிறாங்கன்னு நான் போகிறேன். ஒரு நாலு நட்சத்திரம் குறித்து கொடுக்குற இந்த நாலு நட்சத்திரத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் வந்து போகிறார். பிள்ளையாருக்கு போய் தேங்காய் உடைக்கிறார். பிள்ளையாருக்கு போய் தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வரார். வந்ததுக்கப்புறம் அவருடைய காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகுது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவருக்கு வந்து சக்ஸஸ் ஆகுது. அவருடைய அம்மா அவர் கூப்பிட்டு வந்தார். திருப்பியும் என்னை பார்க்கறதுக்காக கூப்பிட்டு வந்தோடனே அவங்க அம்மா வந்து என் கையை பிடிச்சிட்டாங்க. கையை பிடிச்சி சொன்ன விஷயம், என் பையன் எங்கேயாவது நடுத்தருவுக்கு வந்துடுவானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு வந்தது. இல்லை வரமாட்டான், அவன் நல்லா வருவான்னு சொல்லி நீங்கள் திருப்பி கொண்டு வந்து உயர்த்தி ஒரு இடத்துல நிறுத்திட்டீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அம்மா நடக்க முடியாமல் வந்து என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க. பையனுடைய அந்த வயசில் கூட குழந்தையோடைய பற்றி அந்த தாய்க்கு ஒரு பெரிய இது. அதுக்கப்புறம் அவர் வந்து ரெகுலராக பிள்ளையார் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டார், பிள்ளையாரை வேண்ட ஆரம்பிச்சிட்டார். ரெகுலராக அந்த கோயில் போகிற பிரபஞ்சம் வந்து அவர் லைஃப் வந்து ஒரு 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 செகண்டில் அந்த கோயில் மூலமாக திருப்பிடுது. ஒரு லைஃப் வந்து ஒரு ஒரே செகண்டில் ஒரு அப்படி திருப்பிடுது. அதுதான் உண்மை.
ஏன்னா ஹானஸ்ட்டாக சொல்ல போனோம்னா பிள்ளையாருக்கு அவ்வளோ சக்தி உண்டு, அந்த கோயில் பிள்ளையாருக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அவருடைய ஹாரஸ்கோப்புக்கு அந்த பிரசித்தி பெற்ற கோயில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுத்தது. அந்த மாதிரி நீங்கள் ஈச்சனாரி பிள்ளையார் கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் வந்து கண்டிப்பாக தெரியும். ஆனால் சில நாள் நட்சத்திரம், சில சப்ஜெக்ட்டுக்காக சில நாள் நட்சத்திரம்லாம் நாம் பார்த்து அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக அவங்களுக்கு சொல்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. அந்த கோயில் அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தது. இதோட டெடிகேஷன், அதுதான் உண்மை. ஒரு பெரிய டெடிகேட்டோட அவர் வந்து நம்பி அதை போகிறார். நம்பிக்கை தானே எல்லாமே, அந்த நம்பி தானே எல்லாமே ஒரு இது. இன்னொன்று ஒரு விஷுவலைஸ் பண்ணணும், மனசில் வந்து ஒரு விஷுவலைஸ் பண்ணணும். ஒரு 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 நான் வந்து கண்டிப்பாக இதுலேருந்து இந்த இந்த பிரச்சனையிலேருந்து நான் மாறி வந்துடுவேன்னு ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்துருச்சுனாலே நீங்கள் சக்ஸஸ் வந்துடுவீங்க. இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவலில் பிரசித்தியான இந்த கோயில் பற்றி பார்த்தோம். பிரபஞ்சம் காட்டக்கூடிய அற்புதமான ஸ்தலம். இந்த ஹோமங்கள் நடக்கிறது நாற்பத்தெட்டு நாள். நிறைய பேர் இதில் வந்து பங்கேற்கிறாங்க. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருடைய பேராக நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறையா இருந்துன்னு இருக்குது. குறிப்பிட்டு நம்ம சில பேர்கள் மட்டும் நம்ம ரொம்ப முக்கியமானவங்க, இதுக்கு உதவி பண்ணியிருக்கவங்க மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். சில பேர் மறந்துடுறோம் கூட, அது அவளுக்கே தெரியும். ஏன்னா எழுதி வச்சு நம்ம எதுவும் படிக்கிறதும் கிடையாது, அதுதான் உண்மையும் கூட. ஆக இன்றைய தினத்தில் இந்த ஹோமங்களுக்கு நிறைய பேர் சுயம்பரா பார்வதி, சுதர்சன ஹோமம், ராஜகோபால் தொழிலுக்கு உண்டான பதவிக்குண்டான ராஜகோபால யாகங்கள், இதில் நீங்களும் சங்கல்பத்தில் பங்கேற்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். Double nine five two three zero six triple one கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோர். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் magesh iyer.